இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். காக்கையை பாடியவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? குறிஞ்சி கபிலர் கேள்விப்பட்டிருக்கோம், முல்லை பாடியவர், மருதம் பாடியவர், வெறி பாடியவர், இப்படியெல்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கோம். பறவையை பாடியதால இவருக்கு புகழ். இவர் ஒரு பெண்பால் புலவர். செல்லை அப்படின்னு நிறைய பேர் இருந்ததுனால இந்த நற்செல்லையாருக்கு காக்கை பாடினியார் அப்படின்னு பெயர் வந்தது. ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு குறுந்தொகை பாடல்ல காக்கையை புகழ்ந்து பாடியிருக்காரு. கருஞ்சோளம் காக்கை சோளம் எனப்பட்டது. காக்கா பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. கருமையாக பளிச்சிடும் தகட்டை காக்கா பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கை கண்ணன் அப்படின்னு பேரு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சாய்த்து பாக்குறவங்கள காக்காய் கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. கருமையா மூக்கு தடிப்பா இருந்தா காக்கன் மூக்கன் அப்படின்னு அழைப்பாங்க. காக்காய் பிடித்தல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது யாரு கால் கைய பிடித்தாவது நாம முன்னேற வேண்டும் என்பதற்காக காக்காய் பிடித்தல் அப்படிங்கிறது வந்துச்சு. அதுல ரொம்ப கருப்பா இருந்தா அண்டங்கக்கா மாதிரி இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லுவோங்க. இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்கு. சரணாலிங்கர் அப்படிங்கிற ஒரு புலவர் என்ன பண்ணாராம், கன்னட நாட்டு அரசரை சந்திக்க போறாரு. அவரு அண்டங்காக்கையே அப்படின்னு இந்த புலவரை சொல்லியிருக்காரு. உடனே புலவரு நீங்க தான் அண்டங்காக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அரசர் கோபப்பட்டு, நான் வெள்ளையா இருக்கனே, வெள்ளையா இருக்க என்னைய பார்த்து அண்டங்காக்காய்ன்னு சொல்றியே அப்படின்னு புலவர்கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே புலவர் அரசரிடம், அரசே, உங்களை நான் அண்டங்காக்கை என்று அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை. அண்டம் காப்பவர், அதாவது இந்த உலகத்தை காப்பவர் அண்டம் காக்கை என்றுதான் உங்களை கூறினேன் என்றாராம். என்னங்க, காமெடி நடிகர் வடிவேலு ஞாபகம் வருதா? கலைவாணர் ஒரு படத்துல பாடியிருப்பாரு, காக்காய் கறி சமைத்து கருவாடு மென்று தின்பர் சைவர் அப்படின்னு பாடினாராம். அது எப்படி சைவர்கள் கருவாடா மென்று திம்பாங்க? கால்காய் அளவு கறி சமைத்து கரு வாடும் என்று அதை நன்றாக மென்று தின்பாராம். எப்படி சான்றோர்கள் நாவில் தமிழ் விளையாடுகிறது பாருங்கள். எட்டு தொகை, குறுந்தொகை, புறநானூறு, பதிற்று பத்து இந்த பாடல்களில் எல்லாம் தன்னுடைய முத்திரையை பதித்தவர் காக்கை பாடினியார், அதாவது நற்செல்லையார். யாத்த செய்யுள் இவருக்கு புகழ் சேர்த்தது. புறநானூற்று பாடல் ஒன்றில் காக்கையை பாடியதால் இவர் காக்கை பாடினியார் என்று அன்போடு அழைக்கப்படுகின்றார். முல்லைத்திணை பாடலான இருநூற்று பத்தாவது இந்த குறுந்தொகை பாடல் விருந்தோம்பலின் உயர்வை குறிக்கின்றது. ஒரு பெண் பிற ஆண்மகனிடம் பேசும் பொழுது வரம்பு மீறக்கூடாது என்பதை உரைக்கின்றது. பறவைகளை போற்ற வேண்டும் என்ற உன்னதத்தை கூறுகின்றது. பெண்ணின் பெருமையையும் ஆண்மகனின் கடமையையும் பறைசாற்றுகின்றது. தலைவன் தலைவியை விட்டு சம்பாதிப்பதற்காக பிரிந்து செல்கின்றான். தோழிட்ட சொல்லிட்டு போறான், தலைவிய நல்லா பாத்துக்க, என்னைய நினைச்சு அவ கவலைப்பட்டான்னா அவளுக்கு ஆறுதல் தெரிவி அப்படின்னு சொல்லி தோழிட்ட விட்டுட்டு போறான். சம்பாதிக்க போன தலைவன் திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லி கவலையாவே காத்திருக்கிறா அந்த தலைவி. எப்பெல்லாம் தலைவி தலைவனை நினைச்சு சோகமா இருக்கிறாளோ அப்பெல்லாம் தோழி ஆற்றுப்படுத்துறா. காக்கை கரையுது, உன்னுடைய கணவன் வந்துருவாரு, இப்படி சொல்லி ஆற்றுப்படுத்துறா. ஒரு நாள் காகம் நீண்ட நேரமாக கரைகின்றது. இன்னைக்கு கண்டிப்பா உன்னுடைய தலைவன் வருவான், ஏன்னா காகம் கரையுது அப்படின்னு அவளை ஆற்றுப்படுத்துறா. அவ சொன்ன மாதிரியே தலைவன் வந்துட்டான். தலைவன் தோழி கிட்ட என்னுடைய தலைவியை நீ பத்திரமாக பாத்துக்கிட்ட, நல்லபடியாக நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லி ஆற்றுப்படுத்தினதுக்கு உனக்கு மிகவும் நன்றி அப்படின்னு தோழி கிட்ட தலைவன் சொல்றான். அப்ப தோழி தலைவனிடம் நேராக நின்று பேசக்கூடாது என்ற அந்த வரம்பை மீறாமல், எனக்கு ஏன் நன்றி சொல்றீங்க, எனக்கு நன்றி சொல்வதை விட காக்கையிடம் சொல்லுங்கள், ஏன்னா காகம் நீங்க வந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமும் கரைந்து தலைவியை ஆற்றுப்படுத்துனுச்சு, அதனால அந்த காக்கையிடம் உங்களுடைய நன்றியை வைங்க. அந்த நன்றிய எப்படி வைக்கணும் அப்படின்னு தோழி சொல்றா. கடையேழு வள்ளல்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கடையேழு வள்ளல்களுள் ஒருவன் தான் நல்லி. இந்த நல்லியினுடைய காட்டில் வாழ்கின்ற பசுக்கள் நிறைய பால் கொடுக்கும். அந்த பாலிலிருந்து வருகின்ற நெய்யை எடுத்து தொண்டி என்ற ஊர் உண்டு. அந்த ஊரில் உள்ள நெல்மணிகள் வெண்மையாக விளையுமாம். அப்படி வெண்மையாக விளைகின்ற அந்த நெல்மணியிலிருந்து கிடைக்கின்ற அரிசியை சோறாக்கி அதை இந்த நல்லியின் பசுக்களால் கிடைக்கப்பட்ட நெய்யுடன் கலந்து நெய்ச்சோறு வை. எதுக்கு? காக்கைக்கு. அப்ப பறவைகளுக்கே இப்படி விருந்தோம்பல் செய்தால் மனிதர்களுக்கு எப்படி விருந்தோம்பல் செய்வார்கள் பாருங்கள். நம் வீட்டில் காக்கை கரைந்தால் விருந்தினர்கள் வருவார்கள் என்பது ஐதீகம். அப்படி இயற்கையாக கரைகின்ற காக்கையின் மீது தன்னுடைய குறிப்பை வைத்து காக்கை கரைகிறது பார், தலைவன் வருவான் என்று தோழி ஆற்றுப்படுத்தினால் அந்த தோழிக்கு தலைவன் நன்றி கூற, எனக்கு சொல்லுகின்ற நன்றியை நீங்கள் காக்கையிடம் வையுங்கள், அதற்கு இப்படி விருந்து உபச்சாரம் செய்யுங்கள் என்று ஒரு தோழி கூறுகின்றாள் என்றால் தமிழர் பண்பாடே பண்பாடு, தமிழர் கலாச்சாரமே கலாச்சாரம். அந்த குறுந்தொகை பாடல் என்ன தெரியுமா? தின்தேர் நல்லி அண்டர் காணத்து பல்லா பயந்த நெய்யின் தொண்டி முழுதுடன் விளைந்த வெண்ணெல் வெஞ்சோறு எழுகளத்து ஏந்தினும் சிறிது என் தோழி பெருந்தோள் நெகிழ்ந்த செல்லற்கு விருந்து வரக் கரைந்த காக்கையது பலியே. பலியே என்பது விருந்தோம்பல் செய் அப்படிங்கிறத குறிப்பிடுது. ஆம் அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் அள்ளி கொடுப்போம், பறவைகளுக்கு கிள்ளியாவது கொடுப்போம். நன்றி, வணக்கம்.